Ethirneechal சீரியலில் அடுத்து என்ன நடக்கலாம் அப்படின்னா, இங்கே தர்ஷன் ஈஸ்வரிட்ட வந்து பயங்கரமாக அழுகிறான். நான் பண்ணது தப்பு தாம்மா, நான் இப்போ அதை நல்லாவே புரிஞ்சுக்கிட்டேம்மா, நான் எல்லாத்துலேயுமே ரொம்ப அவசரப்படுறேன்னு எனக்கே புரியுதுமா. நான் பண்ண இந்த முட்டாள்தனமான விஷயத்தினால தாம்மா இன்னைக்கு பார்கவி எல்லார் முன்னாடியும் திரும்பவும் அசிங்கப்பட்டு இன்னைக்கு இந்த வீட்டை விட்டே போயிட்டா. அவள் இந்த வீட்டுக்கு ஒரு தேவதம்மா. அவள் என் வாழ்க்கையில் வந்ததுக்கு அப்புறம் தான் நான் இப்போது மனுஷனாவே மாறியிருக்கேம்மா. அதுக்காக அவள் அவங்க அப்பாவே பலி கொடுத்துருக்காமா. அதை நினைக்கும் போது எனக்கு மனசு கஷ்டமாக இருக்குமா. நான் பண்ண எல்லா தப்புக்கும், நம்ம குடும்பம் பண்ண எல்லா தப்புக்கும் கண்டிப்பாக நான் அவளை கல்யாணம் பண்ணி அவளை கடைசி வரைக்கும் கஷ்டப்படாமல் வச்சுக்கணுமா. அப்போதாம்மா நாங்கள் பண்ண எல்லா பாவத்துக்கும் ஒரு தண்டனை கிடைச்ச மாதிரி இருக்கும் அப்படின்னு தர்ஷன் ஈஸ்வரி கையை பிடிச்சி பயங்கரமாக கதறி கதறி அழுகுறான். அதுக்கு ஈஸ்வரி, இங்கே பா தர்ஷா, இப்போ அழுது ஒன்றும் பண்ண முடியாதுப்பா, விடு, எல்லாமே கைமீறி போயிடுச்சு. நீ அங்கே இடத்துக்கு வந்திருக்க கூடாதுப்பா. நீ பார்கவியை பார்க்க போனால்தான் அந்த அன்பு அவ உன்னை பார்த்துட்டு ரூமை தாப்பா போட்டு இவ்வளோ பிரச்சனை பண்ணிட்டா. விடுப்பா, நீ தான் நினச்சிட்டு இருக்க அந்த அன்புக்கரசி சின்ன பொண்ணு அப்படின்னு. இங்கே யாருமே சின்ன பிள்ளைங்க இல்லை, எல்லாருமே எல்லாத்த பற்றியும் தெரிஞ்சவங்க தான். நீ கொஞ்சம் அவசரப்படாமல் இருந்திருக்கலாம், ஆனால் அவசரப்பட்டுட்ட. இப்போது தப்பு நடந்து போச்சுப்பா, இதை பற்றி பேசி எதுவுமே மாற போகிறது இல்லை. இனி நாம் என்ன பண்ணணும் அப்படிங்கிறதான் தர்ஷா யோசிக்கணும். நீ இப்போது இந்த வீட்டில் உங்கள் அப்பா சொல்கிற மாதிரி அவர் என்னெல்லாம் பண்ண சொல்கிறாரோ அது எல்லாத்தையும் பண்ணு. அப்போ தான் அவர் உன் மேலே அதிகமாக சந்தேகப்பட மாட்டார் தர்ஷா. அவர் சந்தேகப்படாமல் ஒழுங்காக இருந்தால் மட்டும்தான் நாம் அடுத்தடுத்து என்ன பண்ணலாங்கிறத யோசிக்க முடியும். இல்லை என்னால் கல்யாணம் பண்ணிக்க முடியாதுன்னு நீ மொண்டை பிடிச்சிருந்தா அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் அப்பா அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னு உன்னை வச்சு பிளான் பண்ணுவார். ஸோ நீ கொஞ்சம் நார்மலாக இரு. உங்கள் அப்பா சொன்னால் கண்டிப்பாக நான் அந்த அன்புக்கரசியை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு அவங்க கூடயே போ, அவங்க கூடயே வா. அப்போ தான் அவங்க இந்த கல்யாணத்துக்காக என்னெல்லாம் ரெடி பண்ணுறாங்க அப்படிங்கிறத கண்டுபிடிக்க முடியும். அந்த கேப்பில் நான் உனக்கு கொடுத்த வாக்குப்படி எப்படியும் உன்னை அழைச்சிட்டு போயிட்டு பார்கவி கூட சேர்த்து வச்சிருவேன் தர்ஷா. அதனால் நீ எதுக்கும் பயப்படாத, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு ஈஸ்வரி சொல்கிறாங்க. சொன்ன உடனே இருந்தாலும் என்ன மன்னிச்சிருக்குமா அப்படின்னு தர்ஷன் அழுகுறான். சரி சரி தர்ஷா, அழுகாத, நீ ஃபஸ்ட்டு கீழே போடா, உன்னை காணும்னா கண்டிப்பாக அவங்க தேடுவாங்க. நீ அப்புறம் என் கூட சேர்ந்து ஏதோ பிளான் பண்ணுற அப்படின்னு உன்னை வச்சு இந்த பிளானை திரும்பவும் கெடுத்துட்ருவாங்க. அதனால் நீ கீழே போடா, நான் எல்லாத்தையும் போட்டு முடிச்சுட்டு எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு
ஈஸ்வரி சொன்னதும் உடனே தர்ஷன் கீழே போகிறான். கீழே போகவும், வாங்க மாப்பிள்ள வாங்க. கறிகளை உடனே வாடா மாப்பிள்ள வா, சாப்பிட்லாம் வா உட்காந்து. இல்லை எனக்கு இப்போதைக்கு வேணாம். ஏன் மாப்பிள்ள ஏன் சாப்பிட வேணாங்கிறீங்க? அன்பு மாப்பிள்ளை கவனி, வாங்க சாப்பிட்லாம். இல்லை அன்பு நீ சாப்பிடு, நான் அப்புறம் சாப்பிட்டுக்கிறேன். இங்கே பாரு தர்ஷா, உன்னை சும்மா சும்மா சாப்பாடு சொல்கிறது எல்லாமே உன் மேலே இருக்கிற அன்பில் தான். இங்கே இருக்கிறது எல்லாமே உன் நல்லதுக்காக தான் சொல்கிறோம், புரியுதா? நீ கல்யாணம் பண்ணிக்க போகிற மாப்பிள்ளை இந்த நேரத்தில் நல்லா தெம்பாக சாப்பிட்டுட்டு ஆரோக்கியமாக இருக்கணும். அதனால தான் சொல்கிறோம் சாப்பிட உட்காந்து. நீ தான் உங்கள் ஆத்தாக்காரியை பார்க்கணுன்னு சொன்னால் மேலே போயிட்டு வந்துட்ட. உன் ஆத்தாக்காரி நல்லாவே உனக்கு மந்திரம் ஓதிருப்பா, அதை நீ கேட்டுட்டு தானே வந்திருக்க. அப்புறம் என்ன இன்னும் உனக்கு என்ன கவலை? வா உட்காந்து சாப்பிடுவா. இல்லைப்பா நான் அப்புறம் சாப்பிட்டேனப்பா. தர்ஷா உட்காந்து சாப்பிடுன்னு சொன்னேன். அறிவு மாப்பிள்ளை கவனிங்க. அறிவு அப்புறம் கோயிலேருந்து பூசாரி வருவார். அவர் வந்தோடனே என்னை வச்சு ஒரு பரிகார பூஜை பண்ண போகிறாரு. அதுக்கு தேவையான எல்லா வாங்கிடுங்க. அப்போ தான் பரிகார பூஜையை பண்ண முடியும். அப்படி பரிகார பூஜை பண்ணியும் தர்ஷனுக்கும் அன்புக்கும் கல்யாணம் ஆகும்போது யார் குறுக்க வந்தாலும் அவங்கள காவை கொடுத்துடலாம். புரியுதா அறிவு? புரியுது மாமா, எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன் மாமா அப்படின்னு அறிவுக்கரசி சொல்கிறாங்க. இங்கே ஈஸ்வரி தர்ஷன் பேசிட்டு போனதும் ஜனனிக்கு கால் பண்ணுறாங்க. ஜனனி எங்கம்மா இருக்க? சொல்லுங்க அக்கா. இல்லை நான் இப்போது இன்விடேஷன் அடிச்சிட்டு இருக்கேன்க்கா. என்னாச்சுக்கா? இல்லை ஜனனி, தர்ஷன் இப்போ மேலே வந்தாமா, வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதான். என்னால் அவனை எப்படி சமாதானப்படுத்துன்னு தெரில. முடிஞ்ச வரைக்கும் அவனை சமாதானப்படுத்தி கீழே அனுப்பியிருக்கம்மா. நீ ஜீவானந்தத்துக்கு கால் பண்ணி பார்த்தியா? அக்கா நான் ஜீவானந்தத்துக்கும் பார்கவிக்கும் மாற்றி மாற்றி ட்ரை பண்ணிதாக்கா இருக்கேன். ஆனால் அவங்க ரெண்டு பேருமே ஃபோன் எடுக்கவே இல்லை. எங்கே இருக்காங்க என்ன பண்ணுறான்னு ஒன்றுமே புரியலக்கா. அக்கா ஒன்று மணி நல்லா புரிஞ்சுக்கோங்க, நம்ம ஏற்கனவே ஜீவானந்தத்தையும் சொல்லிட்டோம், பார்கவிட்டையும் சொல்லிட்டோம், ரெண்டு பேருமே ஓகேன்னு சொல்லிட்டாங்க. அதனால நாம் நடக்கிற வழியை பார்த்துட்டே இருப்போம். கண்டிப்பாக அவங்க எங்கேயாவது போயிட்டு ஃபோனில் சார்ஜ் போட்டுட்டு நமக்கு கால் பண்ணுவாங்க. முடிஞ்சால் ஜீவானந்தம் சார் அந்த சிம் நெட்ஒர்க்கை தூக்கி போட்டுட்டு வேற ஒரு சிம்லேருந்து கூட கால் பண்ண வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அந்த நம்பரை ட்ரேஸ் பண்ணி அவங்களுக்கு எதனா ஆபத்து வந்துடும் கூட ஜீவானந்தம் சார் அப்படி பண்ணியிருக்கலாம். அவரை பற்றி உங்களுக்கு தெரியாத ஒன்றும் இல்லைக்கா. கண்டிப்பாக அவர் நீங்கள் வேணால் பாருங்களேன், நம்ம ஃபோனுக்கு வருவார்க்கா. நீங்கள் அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. தர்ஷன் எது பேசினாலும் நீங்கள் கொஞ்சம் அவனுக்கு சப்போர்ட்டாக பேசுங்கக்கா. சரி ஜனனி. நந்தினி பேச வம்ச ஜனனி. இந்தம்மா ஜனனி இங்கே பாரு, இவங்க வரைக்கும் ஏதோ பரிகார பூஜை பண்ண போகிறேன் வீட்டில் வச்சுன்னு சொல்லி ஏதோ பேசிகிட்டு இருக்கானுங்கம்மா. ஏதோ காவு கொடுக்கணும்லாம் பேசுகிறானுங்க. என்ன பண்ணுறாங்கன்னு ஒன்றும் புரியல ஜனனி. அக்கா அவங்க என்ன வேணாலும் பண்ணட்டும்க்கா, நமக்கு அதை பற்றி கவலையே இல்லை. நாம் நினச்ச மாதிரி நாம் ஆசைப்பட்ட மாதிரி கண்டிப்பாக நம்ம பார்கவிக்கும் தர்ஷனுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறதுல எந்த பிரச்சனையும் வராதுக்கா. அப்படி பிரச்சனை வந்தாலும் அதை எதிர்த்து நின்று நாம் கண்டிப்பாக கல்யாணத்தை பண்ணி வைக்கிறோம். புரியுதுங்களாக்கா? சரி ஜனனி, கண்டிப்பாக பண்ணுவோம் ஜனனி. சரிக்கா நீங்கள் பார்த்துட்டு இருங்க, நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி ஜனனி ஃபோன் வச்சுட்டாங்க. அப்படியே கட் பண்ணி காட்டினா நம்ம ஜீவானந்தம் பார்கவி அழைச்சிட்டு போயிட்டு அவங்க அப்பாவுக்கு திதி கொடுத்துட்ருக்காரு. பார்கவி இப்போ தான் எனக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது சார், எங்கள் அப்பா ஆத்மா சாந்தி அடைஞ்சிருமா சார் அப்படின்னு கேட்க, இங்கே போமா பார்கவி, நீ அந்த வீட்டில் இருக்க வரைக்கும் உனக்கு பிரச்சனை தான். ஏதோ உன்னுடைய கெட்ட நேரம் இப்படிலாம் நடக்கணும்னு இருந்திருக்கு. இதுக்கப்புறம் உன் வாழ்க்கையை நீ தான் முடிவெடுக்கணும். நீ தர்ஷனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அந்த வீட்டில் போய் ஏற்கனவே 4 பேர் இருக்காங்க, அவங்க கூட 5வது ஆளாக இருந்து அந்த குடும்பத்தில் இருக்கிற எல்லாரையும் பழி வாங்கணும்னு ஆசைப்படுறியா? இல்லை இதுக்கப்புறம் அந்த குடும்பமே வேணாம், நம்ம அப்பாவை கொண்ட குடும்பத்துக்கு நமக்கும் எந்த தொடர்பும் தேவையில்ல, நாம் நல்லா படிச்சிருக்கோம், இந்த படிப்பை வச்சு நாம் ஒரு நல்ல வேலைக்கு போய் நம்மளோட லைஃப்பை மாற்றிக்கணும்னு ஆசைப்படுறியா அப்படிங்கிறத நீ தாம்மா முடிவு பண்ணி சொல்லணும். ரெண்டுத்தில் நீ எது முடிவு பண்ணாலும் சரி, கண்டிப்பாக உனக்கு லாஸ்ட் வரைக்கும் உன் கூடவே நிற்கிறதுக்கு நான் கடமைப்பட்டிருக்கேன். ஏன்னா நான் தான் உங்களை அந்த வீட்டுக்கு அழைச்சிட்டு போனேன். நான் அப்படி பண்ணிருக்கவே கூடாது. நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன் அப்படிங்கிறத நான் இன்னைக்கு புரிஞ்சுக்கிட்டேம்மா. அந்த குற்ற உணர்ச்சி எனக்கு ஒரு மாதிரி இருக்குது. அதனால தான் சொல்கிறேன், நீ என்ன பண்ண போகிற? நீ அந்த வீட்டுக்கு திரும்ப போறியா? இல்லை எனக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்டு ஒருத்தன் இருக்கான், அவன் கனடாவில் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கான். உனக்கு வேணால் சொல்லுமா, நான் உன்னை கனடாவுக்கு அனுப்புகிறேன், நீ அங்கே போய் ஒர்க் பண்ணலாம், அதுக்கப்புறம் உன் வாழ்க்கை முறையவே நீ மாற்றிக்கலாம், எது அப்படிங்கிறத நீயே முடிவு பண்ணுவான்னு சொல்லி ஜீவானந்தம் சொல்ல, பார்கவி டக்குன்னு, இல்லை சார், நான் இனிமேல் அந்த வீட்டுக்கு போவேணான்னு முடிவு பண்ணிட்டேன் சார். அவங்க யாருமே மனுஷங்க இல்லை சார், அவங்க எல்லாமே மனுஷ ரூபத்தில் இருக்கிற மிருகங்க. அவங்கள்ட்ட மோதி என்னால் ஜெயிக்க முடியும்னு நம்பிக்கை இல்லை சார். நான் எங்கள் அப்பாவை இழந்துட்டேன், அதுவே போதும் சார். இதுக்கு மேலே மோதுறதுக்கும் இழக்கிறதுக்கும் என்கிட்ட ஒன்றும் இல்லை. நான் அதனால் கனடாவே போகிறேன் சார். கனடா போயிட்டு நான் அங்கேயே தங்கிறேன் சார். இதுக்கப்புறம் இந்த ஊரே எனக்கு வேணாம் சார் அப்படின்னு பார்கவி ஜீவானந்த கையை பிடிச்சி பயங்கரமாக அழுகுறாங்க. ஜீவானந்த உடனே, சரிம்மா, நான் உன்னை கனடாவுக்கு பத்திரமா அனுப்பி வைக்கிறேன், எதுக்கும் பயப்பட வேணாம், வா போகலாம் அப்படின்னு சொல்லி ஒரு கிராமம் மாதிரி இருக்குது. அந்த கிராமத்துக்குள்ளே ஒரு ஓட்டு வீடு இருக்குது. அங்கே அழைச்சிட்டு போகிறாங்க. அங்கே போனால் ஒரு பெரியவர் இருக்கார். அவர்கிட்ட போயிட்டு, இது மாதிரி நல்ல பொண்ணு, அந்த பொண்ணுக்கு வாழ்க்கையில் சின்ன பிரச்சனை, அதனால இப்போ அந்த பொண்ணை கனடாவுக்கு அனுப்ப போகிறேன். அந்த பொண்ணு கனடா போகிற வரைக்கும் இங்கேயே பத்திரமா இருக்கட்டும், யார் வந்து கேட்டாலும் அந்த பொண்ணை பற்றி எதுவும் சொல்லிக்க வேணாம் அப்படின்னு ஜீவானந்தம் அந்த பொண்ணை அங்கே விட்டுறாங்க. விட்டது மட்டும் இல்லாமல் நம்ம ஈஸ்வரிக்கு கால் பண்ணுறாங்க. கால் பண்ணி, இது மாதிரி ஈஸ்வரி, அந்த பொண்ணு இனிமேல் அங்கே வரமாட்டேன்னு சொல்லிட்டா, நான் அவளை கனடாவுக்கு அனுப்ப போகிறேன், அந்த பொண்ணு அங்கே போயிட்டு ஒர்க் பண்ணிக்கிட்டு அந்த பொண்ணு வாழ்க்கையை அதுவே பார்த்துக்கிட்டோம், இனிமே உங்கள் குடும்பத்துக்கும் அந்த பொண்ணுக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்னு ஜீவானந்தம் சொல்ல, ஈஸ்வரி உடனே ஜீவானந்தர்கிட்ட பேசுகிறாங்க. இல்லை ஜீவா, நான் சொல்கிறது கேளுங்க, அந்த பொண்ணு தர்ஷனை கல்யாணம் பண்ணிக்கணும், அப்படி பண்ணிட்டா மட்டும்தான் தர்ஷன் வாழ்க்கை நல்லாயிருக்கும். ஏன்னா தர்ஷன் எந்த நேரம் பார்த்தாலும் பார்கவி பற்றி தான் யோசிச்சுட்டு இருக்கான், பார்கவி பற்றி தான் நினைக்கிறான். அவன் பார்கவிக்கு பாவம் பண்ணிட்டோம், துரோகம் பண்ணிட்டோம்னு நினைக்கிறான். அந்த துரோகத்துக்கும் அவன் பண்ண பாவத்துக்கும் ஒரு பிராச்சித்தமாக பார்கவியை கல்யாணம் பண்ணி கடைசி வரைக்கும் அவளுக்கு விசுவாசமாக இருக்கணும்னு அவன் ஆசைப்பட்றான். அது மட்டும் நடக்காம போச்சுன்னா கண்டிப்பாக தர்ஷன் என்ன ஆவான்னு எனக்கே தெரியல. தயவு செஞ்சு எங்கள் மேலே கொஞ்சம் கருணை காட்டி பார்கவிக்கும் தர்ஷனுக்கும் கல்யாணம் பண்ணி வைங்க ஜீவானந்தம் அப்படின்னு சொல்லி ஈஸ்வரி கெஞ்சுறாங்க. ஜீவானந்தம் உடனே, என்னங்க நீங்கள் எப்படி சொல்கிறீங்க, ஆனால் பார்கவி நான் கனடாவே போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க, அந்த கல்யாணம் வேணான்னு சொல்கிறாங்க, நான் இப்போ என்ன பண்ணுறது? சரிங்க ஈஸ்வரி, எனக்கு இன்னும் ஒரு நாள் டைம் கொடுங்க, நான் பார்கவிட்ட பேசுகிறேன், பார்கவிட்ட பேசிட்டு என்னென்னு உங்களுக்கு முடிவு சொல்கிறேன் அப்படின்னு ஜீவானந்தம் ஃபோன் வச்சுட்டாரு. ஜீவானந்தம் யோசிக்கிறாரு, பார்கவியை தர்ஷன் கூட சேர்த்து வைக்கலாமா இல்லை பார்கவியை கனடாவுக்கே அனுப்பிடலாமா அப்படின்னு ஜீவானந்தம் யோசிக்கிறாங்க. ஸோ நீங்கள் சொல்லுங்கள், பார்கவியை தர்ஷன் கல்யாணம் பண்ணி வச்சா நல்லா இருக்குமா, இல்லை பார்கவியை கனடா அனுப்பி வச்சு அவங்க வாழ்க்கையை அவங்களே பார்த்துக்கிட்டோம் அப்படின்னு முடிவு பண்ண நல்லா இருக்குமா? உங்களுடைய கருத்தை கீழே மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள்.